சார்.
உண்மையை சொல்லுடா.
சார்,
உன் கூட்டாளி எங்கடா?
எனக்கு தெரியாது சார்.
இந்த பாரு, 100வது தடவையா இதைத்தான் சொல்ற, 101வது தடவையாவது உண்மையை சொல்லு.
சார் எனக்கு தெரியாது சார்.
யோ, அந்த பிரியாணி அடியா சாப்பிட்றா.
சார்
சாப்பிட்றா. இப்பயாவது உண்மையை சொல்றா.
உங்க மேல சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
103 அந்த ஐஸ்கிரீமை கொடு, சாப்பிட்றா. சாப்பிட்றா.
சார் சார்
எதுக்கு இந்த இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் சாப்பிட சொல்றாரு? முட்டாள்தனமால இருக்கு.
நாலு தட்டு தட்டி விசாரிக்கிறதெல்லாம் வேற ஸ்டைலு, நாலு தட்டில் வச்சு விசாரிக்கிறதானே இவரோட ஸ்டைலு.
உண்மையை சொல்லு.
சார், உங்க மேல சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
யோ, அந்த ஃபேன் அடியா. எனக்கு இல்லையா, அவனுக்கியா?
சார் சார் தூக்கம் வருது சார்.
இப்ப விருந்தாடா வச்ச நினைச்ச? உண்மையை சொல்லல உன்னை தூங்க விட மாட்டேன். சொல்றா.
சார் சாப்பிட வச்சு அடிக்கிறீங்களா சார்? இது உங்களுக்கு நியாயமா இருக்கா சார்?
ஹலோ சார், சரிங்க சார். யோ, அவனை விடுங்க. ஏய், இப்ப போ, உனக்கு என்கவுண்டர் தான். அப்புறம் வச்சுக்கிறேன். ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட், இதே வேலையா போச்சு இவனுங்களுக்கு. ஒரு அக்யூஸ்ட பிடிச்சி சுதந்திரமா விசாரிக்க முடியுதா? எவனாச்சும் புகுந்து காரியத்தை கெடுத்து போறான்.
Sir good morning sir.
யார் நீ?
Police sir.
நான் என்ன பொறுக்கி நான் சொன்னேன்? ஓ, டியூட்டில ஜாயின் பண்ண வந்திருக்கியா?
ஆமாம் சார்.
நேத்தே ஜாயின் பண்ண வேண்டியது.
ஆமாம் சார்.
பொண்டாட்டி புள்ளியெல்லாம் செட்டில் பண்ணிட்டு வர ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு.
ஆமாம் சார்.
யோ பரதேசி, ஒரு நாள் லேட்டா வந்துட்டு விளக்கண மாதிரி நிக்கிற. அக்யூஸ்ட் இன்னைக்கு பிடிக்க சொன்னா நாளைக்கு போய் பிடிப்பியா? போய போய் சென்ட்ரியா போய் இல்லையா?
Yes sir.
Hello, ஆ சொல்லுங்க சார். ஆ சரிங்க சார், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்கே வந்துடுறேன் கண்டிப்பா.
பிரியாணி ஐஸ்கிரீம் கொடுத்து அடிக்கிறா. Sir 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 விடுங்க சார். சார் என்னை விட்டுருங்க சார்.
என்னடா பண்ற?
சார் என் ஃப்ரெண்டு பண்ண தப்புக்கு என்ன கூட்டு வந்து என்கவுண்டர்ல போட்டுருன்னு சொல்றாரு சார்.
அதுக்கு
பிரேக்கை கழட்டி விட்டோம் சார்.
போ.
வரேன் சார்.
சார்.
காப்பாத்துங்க ஐயா, யாராவது காப்பாத்துங்க, கால் மாட்டிக்கிச்சே, ஐயோ யாராவது காப்பாத்துங்க,
எங்கடா போற?
இந்த பக்கமாக போகிறேன் சார்.
இந்த பக்கம் போனால் காப்பாற்றிடுவானே. இந்தா அங்கப்பங்கடையில் போய் சிகரெட் வாங்கிட்டு வா போ.
சரிங்க சார். சீக்கிரமா இருங்க, இப்படி இப்படி இருங்க சார், ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, எனக்கு தூக்கி விடுங்க.
இருங்க இருங்க.
கோமலவள்ளி,
மா,
நீ பாஸ் ஆயிடுவடி. முதல்ல அந்த கோழி அவுத்துட்டு வா.
மசாலா அரைக்கிறியா? பாவம்.
என்னடி பண்ற? சீக்கிரம் அவுத்துட்டு வா.
அம்மா, கோழி பறந்துருச்சுமா.
என்னது, கோழி பறந்துருச்சா? என்கிட்ட இருந்து தப்பிக்குமா? இத வரேன் பாரு. எங்க அது?
போச்சு.
ஏய் நில்லு, இரு. உன்னை நீ ஓடுற பாரு, இரு. தப்பிச்சிட்டியா?
போ, நிக்காத, போ போ.
இன்னைக்கு உன்னை புடிச்சு வறுக்காம விட மாட்டேன். என்கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியுமா? வரண்டி. ஓ.
புடிச்சிட்டல உன்ன.
அம்மா
ஐயோ, என்னமாச்சு? காட்டு. அச்சோ, உன் கண்ணுல கண்ணீர் வருதே, என்னால தாங்கிக்க முடியாதே. உன் கால்ல ரத்தம் வருது பாக்க வச்சுட்டேடி. பாழா போன இந்த முள்ளு என் கால்ல குத்தி இருக்க கூடாதா? ஆளுக்கு பாதி. உனக்கு 2 முழம், எனக்கு 2 முழம்.
ம்.
அப்புறம் பொட்டு.
ம்.
வளையல்.
அட கடவுளே.
மா வரேம்மா, டாடா.
சரிம்மா.
நல்லா படிக்கணும். ம்.
டாடா.
இந்தா.
ஆ குடு.
ம். அம்மாக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசமே தெரியல. பாத்து, உன் பொண்ணை பார்க்க வர மாப்பிள்ள கடைசியில உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்ல போறான்.
என்னை ஓவர்டேக் பண்ண. ஸ்டார்ட் ஆயிடு. பெட்ரோல் தான் இருக்கே. கிராஸ் ஆறாடா, ஸ்டார்ட் ஆயிடு. என்னாச்சு மறுபடியும் முக்குதே. ஐயோ, சைக்கிளில் போகிறவெல்லாம் ஓவர்டேக் பண்ணுறான்.
சாரி டி ஜெனிஃபா.
ஏய், எப்பவுமே நீ தான் முன்னாடி வருவ, இன்னைக்கு என்னாச்சு?
அது ஒரு சின்ன பிரச்சனை. சரி வா கோயில் போலாம்.
ஏய், நான் கோவிலுக்குலாம் வர மாட்டேன்னு தெரியும்ல.
சரி நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம், <laughs> பாத்துடி.
ம்
இந்தாமா.
ம் சாமி.
சாமி எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்தாம்மா எடுத்துக்க, பிரசாதம் எடுத்துக்கோமா.
ஆ இருக்கட்டும்.
ஆ இந்தாம்மா.
ம் ஜெனிஃபா குங்குமம் வச்சுக்கோ.
ஹே, நான் குங்குமம்லாம் வச்சுக்க மாட்டேன்ல.
சரி நான் வச்சுக்கிறேன்.
ஹே, என்ன நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும்னு அர்ச்சனை பண்ணியா?
இல்ல.
அப்போ உங்க அம்மாக்காகவா?
இல்ல.
உனக்காகவா?
இல்லடி,
பின்ன யாருக்குடி பண்ண?
உனக்காக தான்.
இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்ல, அதுக்காக தான்.
வாங்க சார், வாங்க சார், உள்ள போய் பார்க்கலாம் சார். படிக்கட்டை பாருங்க சார். வாங்க, அப்படியே கீழே போகலாம் சார். நம்ம ஒரு இடத்த காமிச்சா அந்த ஆள் ஒரு இடத்த பார்த்துட்டு இருக்கா. வீடு பார்க்க மாட்டோம். அந்த சைடு பார்ப்போம் சார். வாங்க சார்.
இல்லைப்பா,
சார்
நான் ஒரு ஆள், எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய வீடு?
சார் வீடு தான் சார் பெருசு, வாடகை ரொம்ப கம்மி சார். பூட்டி வச்சிருந்தா தூசி படி இருந்தா சார் வீட்டை வாடகைக்கே விடுறாங்க சார். இங்க இருக்கிற எல்லா பொருளையும் யூஸ் பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை வராது சார். எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
வீடு சரி, சாப்பிட்றதுக்கு
சார் கொஞ்சம் தூரத்துல அம்சோலி ஹோட்டல்னு ஒன்று இருக்கு சார். இந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கிற வயசு பசங்கள்ல இருந்து வயசான வரைக்கும் அம்மாவுக்கு தெரியாம பொண்டாட்டி தெரியாம அங்கதான் சார் தினமும் சாப்பிட வருவாங்க. என்ன இவ்வளவு சொல்லி யோசிக்கிறானே சார். அம்சவல்லி ஹோட்டல்ல சாப்பாடு அம்சமா இருக்கு, அம்சாவும் அம்சமா இருப்பாங்க சார்.
ஏய், என்னாச்சுடி? ஏன் அழுற? சொல்லுடி.
என்ன அடிச்சிட்டான்.
எதுக்கு அடிச்சான்?
லவ் பண்ண சொல்லி அடிக்கிறான்.
சரி, நல்ல பையனா இருந்தா லவ் பண்ண வேண்டியதானே?
ஐயோ, அவன் என்ன லவ் பண்ண சொல்லி அடிக்கல, உன்னை லவ் பண்ண சொல்லி அடிக்கிறான்.
என்னது, என்ன லவ் பண்ண சொல்லி உன்ன அடிக்கிறானா? யாருடி அவன்? எங்க இருக்கான்? வந்து காமி வா.
விடு, நீ அவனை தேடி போக வேண்டாம். அவனே ஸ்கூல் முடிஞ்சதும் உன்னை பார்க்க வரானா.
20,
அக்கா
என்னது அவ்வளவு வயசாயி போச்சா எனக்கு? அம்சவேணினே கூப்பிடு.
எல்லாம் ஒரு மரியாதைக்கு தான் அக்கா. சார் தான் நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற ஏட்டையா, நல்ல சாப்பாடு வேணும்னு கேட்டாரு, அதான் நம்ம ஹோட்டலுக்கு கூட்டு வந்தேன்.
வணக்கம் சார். அப்படின்னா உனக்கு நான் கமிஷன் கொடுக்கணுமா?
உங்கள்கிட்ட எல்லாம் கமிஷன் கேட்பானா?
சரி சரி, நீ போ, சாரை நான் பாத்துக்கிறேன்.
சரிக்கா சார், வரேன் சார்.
சரக்கு அடிக்கலாமா?
சரக்கா இங்கயா? ச ச, எனக்கு எல்லா ரூல்ஸும் தெரியும் சார். சரக்கு அடிச்சு கலாட்டா பண்ணிட்டு அப்புறம் போலீஸ் கோர்ட்டுன்னு நாயா அலையணும். ஐயோ அதெல்லாம் நம்மளால முடியாது. நான் சட்டத்தை மதிக்கிறவ.
சார், தினமும் இப்படிலாம் இல்ல சார், என்னைக்காவது ஒரு நாள், அதுவும் கலாட்டா பண்ணாத கஸ்டமரா இருந்தாதான். இனிமே தெரிஞ்சவங்களா இருந்தாலும் நான் விட மாட்டேன் சார். அட, நீங்க குடிக்கிறதுக்கு தான் கேட்டீங்களா? வாங்க சார்.
எங்கடி உன்னை அடிச்சவன் வருவான்னு சொன்ன ஆளே காணோம்.
அதாண்டி எனக்கும் தெரியல.
சரி வா போலாம்.
ம்,
என்னடி ஆச்சு?
இரு, நான் ரெக்கார்ட் நோட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
ம் என்ன?
கையில் அடிபட்டிருக்கு, ஒரு லெட்டர் எழுதி தர முடியுமா? ப்ளீஸ் எழுதி கொடுங்களேன்.
ம்
அந்த சிரமம்லாம் உங்களுக்கு எதுக்கு? இந்தாங்க,
ம் என்ன எழுதணும்?
மேலே மன்னிப்பு கடிதம்னு எழுதிக்கோங்க.
ம் அப்புறம்?
எப்படியோ எந்த வகையிலையோ என் மனசில் நீ இடம் பிடிச்சிட்ட. உன் மனசில் எப்படி இடம் பிடிக்கணும்னு தெரில, அதான் உன் உயிருக்கு உயிரான ஃப்ரெண்டு அடிக்க வேண்டியதாக போச்சு.
ம்
அதுக்கு தான் இந்த மன்னிப்பு கடிதம்.
ஹே, இவன் தாண்டி, இவன் தாண்டி.
அறிவு இருக்காடா உனக்கு? லூசாடா நீ?
ம்,
என் ஃப்ரெண்ட் அடிச்சா எனக்கு லவ் வரும்னு எவன்டா சொன்னது? இடியட். இத பார், எனக்கு லவ்வும் வராது ஒண்ணும் வராது.
எப்படி வரும்? நடு ரோட்ல எல்லாருக்கும் மத்தியில் சொன்னா எப்படி வரும்? லவ் வராது. ஆனா வரும். நீ வேணா பாரேன், நீ வீட்டுக்கு போவ, யார்கிட்டயும் சரியா பேச மாட்ட, சரியா சாப்பிட மாட்ட, சரியா தூங்க மாட்ட. இதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு நாளைக்கு வந்து சொல்லு. அப்புறம் நான் சொல்றேன் உனக்கு லவ் வருமா வராதான்னு. வரட்டா?
எங்கடி அந்த கிறுக்கன்?
தெரியலையே
பயந்துருப்பான்னு நினைக்கிறேன். வந்துட்டான். இத பார், நான் வழக்கத்துக்கு மாறா நல்லா தூங்குனேன், நல்லா சாப்பிட்டேன், நல்லா அரட்டையும் அடிச்சேன்.
ம் ம்
போதுமா?
தோர
ம் ம் என்னடா இது?
வந்துருச்சு.
என்னடா வந்துச்சு?
லவ் வந்துருச்சு.
அறிவில்லையா உனக்கு? எனக்கு ஒரு லவ்வும் வரல, ஒரு கன்றாவியும் வரல.
வந்துருச்சு. நீ சொல்றத வச்சு பார்க்கும்போது நீ வழக்கம் போல இயல்பா இல்லை, ஒவ்வொரு நிமிஷமும் என்னை பத்தியே தான் நினைச்சிட்டு இருந்திருக்க. அதை வச்சு தான் சொல்றேன் உனக்கு லவ் வந்துருச்சு.
வரல வரல வரல.
அமைதியாரு, எதுக்கு டென்ஷன் ஆற? நீ வரலன்னு சொல்ற, நான் வந்துச்சுன்னு சொல்றேன். இதை ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி?
இந்த லெட்டரை பிரிக்காம படிக்காம அப்படியே நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு லவ் இல்லைன்னு ஒத்துக்கிறேன்.
ஹேய், நல்ல ஐடியாடி. இந்த லெட்டரை பிரிக்காம படிக்காம அப்படியே நாளைக்கு கொண்டு வந்து கொடுத்துரு. அப்புறம் உன்னை ஃபாலோ பண்ண மாட்டான்ல.
அதுக்கப்புறம் என்ன ஃபாலோ பண்ண மாட்டேல்ல?
இங்க பார், இந்த லெட்டர்ல நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை கடைசி வரைக்கும் கண் கலங்காம பார்த்துப்பேன், உனக்காக உயிரை கொடுப்பேன், உன்னை உள்ளங்கையில வச்சு தாங்குவேன், உன் கண்ணில் கடைசி வரைக்கும் ஆனந்த கண்ணீரை தான் பார்ப்பேன், அப்படி இப்படின்னு இதுல எதுவும் எழுதலை. அதையும் தாண்டி ஒன்று எழுதியிருக்கேன். பட்டா.
ஏய்.